வருஷத்துல 365 நாளும் பர்த்டே கொண்டாடிட்டு இருக்க ஒரு தலைவர் அது தளபதி தான். எப்படின்றது சொல்றேன். தளபதி குருதியகம் அப்படின்னு ஒரு விஷயம் வருஷம் ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இடங்கள்லையும் டெய்லி நடக்குது ரத்த தான முகாம். தளபதி பயிலகம் அப்படின்னு சொல்லி ஏழை குழந்தைகளுக்கு டெய்லி டியூஷன், எல்கேஜில இருந்து 12th வரைக்கும் இலவசமா டியூஷன் நடத்திட்டு இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா. தளபதி விலையில்லா உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பல மாவட்டங்கள்ல இலவச காலையில சிற்றுண்டி, மதிய உணவு தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே நடைபெற்று இருக்கு. தளபதி விலையில்லா வீடு இப்போ ரீசெண்டா பல இடங்கள்ல ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, இப்போ ரீசெண்டா தளபதியோட ரொட்டி பால் முட்டை திட்டம் அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏழை குழந்தைங்களுக்கு டெய்லி காலையும் ஈவினிங்கும் பால் மற்றும் ரொட்டி மற்றும் முட்டையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல ஸ்கீம்ஸ் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. சைலண்டா ஒரு சர்க்காரே நடத்திக்கிட்டு இருக்காரு தளபதி. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிஹைண்ட் வுட்ஸுக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நன்றிகளை தெரிவிச்சு.